வணக்கம் நேயர்களே இன்னைக்கு நாளைய உதயம் சேனல வந்து ஒரு ஜேசிபி த்ரீ டெக்ஸு வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம் நாளைய உதயம் சேனலில் வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நெய்யர்கள் அனைவருமே மறக்காம நாளைய உதயம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க குட் அப்பே அந்த ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கிங்க அப்போ தான் நாளைய உதயம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும் இப்போ பார்த்துட்ருக்கூடிய இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் வண்டி மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க இரண்டு ஓனர்கள் கொண்ட வண்டிங்க இன்சூரன்ஸு டேக்ஸு எல்லாமே ஆர்சி புக் கரண்டில் வச்சுருக்காங்க வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா வியூவுமே தெளிவாக மாதிரி ரிவியூ பண்ணியிருக்கேன் முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்திங்கனாவே இந்த ஜேசிபி வண்டியை நெரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க இது போன்ற ஜேசிபி ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி விற்பனைக்கு இருந்தாலோ தேவைப்பட்டாலோ மறக்காமல் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க நம்ம சேனலுடைய வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க தொடர்பு கொள்ளுங்க வண்டியை வாங்குறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துட்லாங்க இந்த ஜேசிபி வண்டி பார்த்திங்கன்னா முன்னாடி பக்கெட்டு டீத்து டோப்ளேட்டு எல்லாமே நல்ல தரமான கண்டிஷனில் இருக்குங்க பின்னாடி பக்கெட்டு டீத்து டோப்லேட்டு எல்லாமே நல்லா தரமான கண்டிஷனில் தான் இருக்குதுங்க நான்கு டயர்களுமே ஒரிஜினல் டயர் நல்ல நிலையில் பட்டனோட இருக்கக்கூடிய ஜேசிபி வண்டிங்க வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னாடி அதே மாதிரி பார்த்திங்கன்னா பூ பக்கெட்டினுடைய பின்னு புஸு முன்னாடி பூம்னுடைய பின்னு புதுசு நல்ல நிலையில் இருக்குங்க பின்னாடி பக்கெட்டினுடைய பின்னு புதுசு நல்ல நிலையில் இருக்குங்க பின்னாடி பூம்னுடைய பின்னு புதுசு நல்ல நிலையில் இருக்குங்க வண்டியினுடைய அண்டர் கேரேஜ் பாடி கேபின் எல்லாமே பக்காவான கண்டிஷனில் இருக்குதுங்க ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே பக்காவான ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா வெல் மெயின்டெனன்ஸ்ல இருந்துட்டு இருக்கூடிய வேண்டிங்க டைமிங்க்கு இன்ஜின் ஆயிலு கீர் ஆயில் கிரவுண்ட் ஆயிலு சர்வீஸ் பண்ணி வச்சிட்டு வந்திங்கனாவே இன்ஜின்க்கு இருக்கிற லைஃப் கிடைக்குங்க பின்னு புஸ்துக்கு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திட்டு வந்திங்கனாவே பின்னு புஸ்து தேய்மானம் குறைவாகி நீடித்த லைஃப் கிடைக்குங்க பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்ட்ரை வந்து கிளீன் பண்ணி போடுங்க ஃபில்டர் சாக்கா இருந்தேன்னா ஃபில்டர் மாத்திட்டிங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க பூஸ்டர்ல இருக்கக்கூடிய பாட்டம் பேடனிட்ட வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்தீங்கனாவே இன்னொரு திருட்டு அவுட்டு திருட்டு இரண்டுமே ஆகாமல் சேஃபாக இருக்குங்க இன்னர் அவுட்ரு இரண்டுமே ஜாம் ஆச்சுன்னா இரண்டுமே மாத்திர மாதிரி சூழ்நிலை வந்துடுங்க தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலவு வந்து தவிர்க்க முடியுங்க இந்த வண்டி பார்த்தீங்கன்னா தேவைப்படும் ஜெசிபிக்கார நெருள் சென்று பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி தகவல் தெரிஞ்சுக்கலாங்க கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு லட்சத்தி ஐம்பது நாயிரம் தான் விலை சொல்லியிருக்காருங்க கட்டாயமா இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க தேவைப்படும் ஜேசிபிக்கார் நெருள் சென்று பேசும்போது கட்டாயமா வீலையும் அனுசரிச்சு கொடுக்கக்கூடிய ஜேசிபி வண்டிக்காரடத்தான் இருக்குதுங்க தேவைப்படும் ஜெசிபிக்கார் இந்த ஜேசிபி வண்டியை வாங்கி நீங்க உபயோகப்படுத்திக்கலாம் நன்றி நேர்களே மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்